நீ பேசாமல் தாமதித்த ஒவ்வொரு நிமிடமும் பொக்கிசமாகியது. நீ பேசிய நொடிகள் உலகில் அனைத்து காத்திருப்புகளும் ஏதோ ஒரு விடியலுக்காக தான். தனிமை இரவானது, கற்பனை உறவானது, கவிதை அணைப்பானது, உறக்கம் துறவானது, உன் நினைவுகள் வரமானது. நீ மட்டும் அழகில்லை, உன்னை நினைத்தே உள்ளுக்குள் இம்சை செய்யும் உன் நினைவுகளும் இன்னும் அழகு. தொடு தூரத்தில் இருந்தாலும் தொலை தூரத்தில் இருந்தாலும் நீ எனக்குள்ளும் நான் உனக்குள்ளும் தொலைந்தே வாழ்கிறோம். காலங்கள் தான் தோற்று போகுமே தவிர உனக்கான என்னுடைய காத்திருப்பு என்றுமே மறவாது, மாறாது. உன் இதயத்தில் இருந்தால்தான் உயிர் பிழைப்பேன் என்றது என் காதல் பார்த்த வாஸ்து. கொஞ்சம் இடம் கொடேன், என் காதல் என் மேல் உயிரையே வைத்திருக்கிறது. எனக்கு தெரியும் உன் விழிகள் என்னை சுட்டெரிக்கும் சமயங்களில் உன் இதயம் உன்னை சுட்டெரிப்பது. உன் இதயத்தில் ஈரமில்லை என்கிறார்கள், எனக்கல்லவா தெரியும் உனக்கு இதயமே இல்லை என்பது.